இந்த போதை தொடர்பாக அல்லாஹ்வுடைய அருள்மறையுடைய செய்திகளை பார்க்கிற பொழுது நபி அவர்களிடம் வந்து, நபியே, யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், உங்களிடம் இந்த மதுவை பற்றியும் சூதாட்டத்தையும் பற்றி உங்களிடம் கேட்பார்கள். குல், அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா. நீங்க கேட்கிற இந்த போதை என்ற அந்தஸ்திலும் விஷயத்திலும் சூதாட்டம் என்ற அந்த விடயத்திலும் இருக்கிற நன்மைகளை விட தீமைகள் அதிகம் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். இதில் இருக்கிற நாங்கள் நன்மை என்று சில போது படித்தவர்கள் என்று ஆய்வு ரீதியாக அதில் மருத்துவம் இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் அதில் இருக்கிற நன்மையை விட அதன் தீமைகள் அதிகம் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய அருள்மறை சூரா பக்கராவில் இருநூத்தி பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லுகிறது. அல்லாஹுடைய அருள்மறை இன்னொரு இடத்தில் சொல்லுகிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார், இந்த போதை தரக்கூடிய விஷயங்களில் தீமை அதிகம் இருக்கிறது, எனவே தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அல்லாஹுடைய அருள்மறை சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார், குல்லு முஸ்கிரின் ஹராம், ஒவ்வொரு போதை தரக்கூடிய அம்சங்களும் ஹராம் ஆகும். ம அஸ்கர கசீருஹு ஃபகலீலுஹு ஹராம். இன்னொரு ஹதீஸில் போதை தருகிற விடயத்தில் அது தருகிற போதை கொஞ்சமாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அது ஹராம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். எனவே போதை என்று வந்தால் அது ஹராம். அது கொஞ்சம் இருக்கிறது அல்லது கொஞ்சம் பயன்படுத்துகிறோம், அதிகம் பயன்படுத்தவில்லை, அது ஒரு மருத்துவ தேவைக்காக, மருத்துவ தேவை என்று வருகிற பொழுது அது ஆய்வு ரீதியாக செய்யப்பட்டு மருத்துவ உற்பத்தியில் வைத்தியர்களால் அது நடக்கக்கூடிய அம்சங்கள் வேறு. இவர் வீட்டுக்கு இருந்துட்டு தனக்கு ஒரு நடுக்கம், தனக்கு ஒரு பிரச்சனை, சிந்தனை சரியா இருக்குதில்லை, சரியா சிந்திக்கிறேன்டா ரெண்டு அடிச்சா தான் சரி வரும் என்று இவராக முடிவெடுத்து கொண்டு இப்படியாக நன்மை இருக்கிறது, அதில் நாங்கள் கொஞ்சமாக தான் பாவிக்கிறோம், அதிகம் பாவிக்கல, எங்களோட சிந்தனை தடுமாற்றம் வருகிற சுயநினைவை இழக்கக்கூடிய வகையிலெல்லாம் அது இல்லை என்று வியாக்கியானம் சொல்லக்கூடியவர்களுடைய அந்த வியாக்கியானங்களுக்கு முற்றுப்புள்ளி தான் அது கொஞ்சமாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ஹராம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அம்சம். இதுவெல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய தூ அல்லாஹ்வுடைய அருள்மறை சொல்லுகிற ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, ஒரு முக்கியமான வசனம் சூரா மாயிதாவுடைய தொண்ணூத்தி ஒன்று தொடக்கம் தொண்ணூறாவது வசனங்கள் வரை, தொண்ணூறு தொண்ணூத்தி ஓராவது வசனங்கள். இந்த வசனம் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு வசனம். நாங்கள் ஒவ்வொருவரும் மிக ஆழமாக சிந்திக்கிற வசனம். இன்றைக்கு அதற்கு முதல் அதனுடைய விபரீதங்களால் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களை ஞாபகமூட்டலாம் நினைக்கிறேன்.
இன்னைக்கு சமூகத்தில் எதிர்மறையான சிந்தனை கொண்டவர்கள் மிகைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு அம்சம் இருக்கிறது. அப்படி என்றால், ஒரு காலம் இருந்துச்சு, பாதையோரத்தில் ஒரு சிறுவன், ஒரு வாலிபன் ஒரு பிள்ளையை செஞ்சுட்டு இருந்தான்னு சொன்னா அவரை தாண்டிட்டு போற ஒரு பெரியவர், ஒரு முதியவர், தம்பி அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னா அந்த புள்ள அமைதியாக அதை கேட்டுட்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து போயிடும். இது ஒரு காலம், ஒரு இன்பமான ஒரு காலம். இப்ப அன்புக்குரியவர்களே, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னா அவன் பாதையின் ஓரத்தில் நின்று கொண்டு செய்தவன் ஒரு பெரியவர் செய்யக்கூடாதுன்னு சொன்னா நடு ரோட்ல வந்திருந்து செய்வான். இப்ப சொல்லுங்க பாப்போம்னு கேட்பான். அல்லது மாறி உங்களுக்கே தேவையில்லாத வேலை, நாங்கள் எங்களுடைய வேலையை பார்க்குறோம், உங்களுடைய வேலையை பார்த்துட்டு நீங்க போங்கன்னு பேசுறான். அது மட்டுமல்ல, சில நிகழ்வுகள் நாங்கள் கேள்விப்படுகிறோம், வாசித்திருக்கிறோம். ஒரு நல்ல சிந்தனை உண்டவர், முதியவர் பாதையில் இருந்த இளைஞர்களுக்கு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு போனதன் விளைவு பின்னால் அவரை தேடி போய் அவரை தண்டித்த நிகழ்வுகள் இருக்கிறது. சில போது வாள்வெட்டுக்கள் விழுந்த நிகழ்வுகள் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எனவே இன்றைக்கு நல்லவர்கள் என்று சிந்திக்கக்கூடிய மக்கள், நாங்க நல்லாக்கள், இவங்க சமூகத்தில் அக்கறை உள்ளவர்கள் என்று சிந்திக்கக்கூடியவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? இதை பத்தி பேசி நாங்க அவமானப்படுறதை விட, இதை பத்தி சொல்லி நாங்க அடிபடுறதை விட, அல்லது நம்மளை பத்தி பிழையாக சமூக வலைத்தளங்கள் எழுதப்படுவதை விட நாங்கள் அமைதியா போறது சிறந்தது என்ற நிலையில் இருக்கிறார்கள். இதுகளை பற்றி பேசிவிடக்கூடாது, பாவங்களை பற்றி பேசிவிடக்கூடாது, மற்றவர்கள் செய்கிற பாவங்களை தடுத்து விடக்கூடாது, அது நமக்கு தேவையில்லாத வேலை என்று சிந்திப்பவர்களும், அல்லது கவலை கொள்பவர்கள், அதனால் வரப்போகிற விபரீதத்தை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று சிந்திப்பவர்களும் மிகைத்திருக்கிற சூழலில் வாழ்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய அருள்மறை சொல்லுகிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாம், நிச்சயமாக போதை மதுவும் அதே போன்று சூதாட்டமும் குறிபார்ப்பதும் சிலை வணக்கம் இவைகளெல்லாம் ரிஜ்ஸும் மின் அமலி ஷைத்தான், ஷைத்தானுடைய செயல்களில் இருந்தும் உள்ளது. போதை பாவனை என்பது ஷைத்தானிடம் இருந்து உள்ளது. குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. போதை, போதையோடு தொடர்பான செயற்பாடுகள், அதுக்கு உதவுவது, நிதி அளிப்பது, அதை பயன்படுத்துபவர்களை பாதுகாப்பது என்ற எல்லா அம்சங்களும் அது ஷைத்தானுடைய தெளிவான வேலை என்று இறைவன் சொல்லிவிட்டு அல்லாஹுடைய ஃபஜ்தனிபூஹு, எனவே நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எங்களை தெளிவாக அழைத்து சொல்கிறான். அல்லாஹ்வுடைய அழைப்பை பாருங்கள், எவ்வளோ கருணையோடு எவ்வளோ அன்பாக இறைவன் அழைத்து சொல்கிறான். அல்லாஹ் எங்களை படைச்சான், எங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான், இந்த உலகத்தில் ஆரோக்கியமாக உலாவர விட்டிருக்கிறான், எங்களுக்கு தேவையான எல்லா வளங்களையும் தந்தவன் அவன் தான். முழுக்க முழுக்க அவனுடைய அருள்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அனுபவித்துக் கொண்டு ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு ஷைத்தானுக்கு பின்னால போகிற கூட்டம் இந்த கூட்டம். அப்படி இருந்தும் அல்லாஹ் அழைத்து சொல்கிறான். எப்படி என்றால், பாவிகளே என்று அல்லாஹ் அழைக்கல்ல, மோசமானவர்களே என்று அல்லாஹ் அழைக்கல்ல, இறைவனை புறக்கணிப்பவர்களே என்று அல்லாஹ் அழைக்கல்ல, நரகவாசிகளே என்று அழைக்கல்ல, ஷைத்தானின் தோழர்களே என்று அல்லாஹ் அழைக்கல்ல. அல்லாஹ் எப்படி அழைக்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ, என்னை விசுவாசித்தவர்களே, என்னை ஈமான் கொண்டவர்களே, என்னை நம்பியவர்களே, என்னை ரப்பாக ஏற்றவர்களே, என்னுடைய அடியார்களே என்று அழைத்து, இந்த போதை ஷைத்தானுடைய செயல், அது ஷைத்தானுக்குரியது, ஷைத்தான் தான் அதை செய்ய வைக்கிறான். எனவே ஃபஜ்தனிபூஹு, அதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள்.